மாறாவின் பணம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்கா கவர்மெண்ட்டு ஒரே நைட்டில் எல்லா கண்ட்ரிக்கும் வரியை சும்மா வாரி வழங்கியிருக்கிறாங்க. இந்த விதத்தில் இந்தியாவுக்கு 17% டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு 10% இருந்து அது கூட இப்போ ஒரு 17, ஓவராலாக 27% வரி போட்டிருக்காங்க. இந்த வரியை போட்ட வெறும் 10 நிமிஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட 1.9 லட்சம் கோடியை இந்தியன் கவர்மெண்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணியிருக்குது. ஆனால் இந்த டவுன்லேயும் ஐடியும் சரி ஆட்டோமொபைல்ஸும் சரி எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவுக்கு டீசெண்டான வேல்யூவில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் ஆறுதல் அடைய வேண்டிய விஷயம். இப்படி அமெரிக்க கவர்மெண்ட்டு வரி விதிச்ச நேரத்தில் இந்தியன் மார்க்கெட்டு எந்த மாதிரி அடி வாங்கியிருக்கு பாருங்க. நேற்று ஒரு நாள் புதன்கிழமை மட்டும் கிட்டத்தட்ட 1,93,000 கோடி இறங்கி 4,12,00,000 கோடியா இருந்த Sharemarket 4,11,00,000 கோடியா டவுன் ஆயிருக்கு. இந்த டைம்ல தான் அமெரிக்கா சைனா கிட்ட 34% டேக்ஸு, ஜப்பான், இங்கிலாந்து, வியட்நாம், தென்கொரியா, அது மட்டும் இல்லாமல் தைவான் இந்த கண்ட்ரி மீது 46% வரியும், பிரேசில்ல 11.2%, ஐரோப்பியா ஒன்றியத்துக்கு 5%, இந்தியாவுக்கு 17% வரி கொடுத்துருக்காரு. மற்ற கண்ட்ரி கூட கம்பேர் பண்ணும்போது ஆல்ரெடி இருந்ததையும் ஏற்றி விட்டுருக்காரு. அதுவும் கூட கம்பேர் பண்ணோம்னாக்கா நமக்கு ஓரளவுக்கு டீசெண்டான வேல்யூவில் தான் டேக்ஸ் போட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆறுதல், அவ்வளோதான். இந்த மார்க்கெட் டவுனுக்கு வெறும் ட்ரம்ப்போட முடிவு மட்டும் காரணமாக இருக்க முடியாது. வேற என்னென்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எஃப்ஐஐ திடீர்னு ஒரு நாளைக்கு வாங்குறான், திடீர்னு ஒரு நாளைக்கு விற்கிறான். அப்போ அவன் என்ன பண்ண போறான் அப்படிங்கிறது தெரியல. அவன் ஒருவேளை எல்லாத்தையும் வித்தானாக்கா மார்க்கெட் இன்னும் கீழே இறங்குமா அப்படிங்கிறதும் தெரியல. இதனாலையும் நிறைய பேர் உள்ள வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பயப்படுறாங்க. அதனாலையும் மார்க்கெட்டு இறங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2024 செப்டம்பர் மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா NIfty கிட்டத்தட்ட ஒரு 18%, அதே மாதிரி Sensex 19% இறங்கி இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய லாஸுக்கு காரணம் எஃப்ஐஐ, ட்ரம்ப்போடைய பதவியேற்பு, அதுக்கப்புறம் அவர் எல்லா கண்ட்ரிக்கும் போடுற டேக்ஸு. ஓரளவுக்கு ஏதோ அந்த வார் மட்டும் கொஞ்சம் நிறுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு வேணால் அதுக்கப்புறம் நான் வீடியோவாக போடுறேன். போன வாரம் நான் வாங்கின ஸ்டாக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். டாடா மோட்டாரில் 2 ஷேர் வாங்கினேன். அந்த 2 ஷேரோட ஆவரேஜ் வேல்யூ 711. இது போன வாரம். அந்த டைமில் நான் சார்ட் பார்க்கும்போது டாடா மோட்டார் 600லேருந்து ரெக்கவர் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருந்தது. 700 டச் பண்ணிச்சு. ஸோ இது மேலே போகும் அப்படின்னு நினச்சி 711 ரூபா இருக்கும்போது ஒரு 2 ஷேரை வாங்கினேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வாங்கின உடனே அது சார் சார்னு இறங்கி 620 ரூபா. அப்படின்னா என்ன பாருங்க, ஒரு ஷேருக்கு எனக்கு 100 ரூபா லாஸ். 2 ஷேருக்கும் சேர்த்து 200 ரூபாய் காலி பண்ணி விட்டுச்சு இந்த டாடா மோட்டார். இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவு இதை ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு தான் வரேன்.
முடிஞ்சால் இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் இன்னும் ஒரு 2 வாங்கினேன்னு வச்சுங்களேன், இந்த டைமில் இருக்கும்போதே. அப்போ எனக்கு ஒரு ஷேருக்கு 50 ரூபா தான் லாஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஆவரேஜை நான் பண்ணி வைப்பேன். அதே மாதிரி இன்னொரு ஷேர் என்ன வாங்கினேனாக்கா இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இதில் 131 ரூபா அந்த ரேஞ்சில் 2 ஷேரை வாங்கினேன். இன்றைக்கும் அது அங்கேயே தான் இருக்குது. இந்த ஷேர் எல்லாமே என்னோட Portfolio வில் ஆல்ரெடி இருக்கிறது. அதில் 1 2ன்னு வாங்கி நான் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு தான் வரனே தவிர புதுசாக எந்த ஸ்டாக்லையும் இப்போதைக்கு நான் கை வைக்கிற ஐடியாவில் இல்லை. என் கையில் ஒரு 500 ரூபா இருந்தது. அதை வச்சு நேற்று ONGC வாங்கலான்னு பார்த்தேன். 250 ரூபா ஆவரேஜில் இருந்தது. பட் பணத்தை லோட் பண்ண முடியாததுனால அந்த டைமில் என்னால் ONGCயை வாங்க முடியல. சரி ஓகே இன்னைக்கு வாங்கலாம் அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறேன். 250 ரூபாயிலிருந்து டப்புன்னு ஒரு இறக்கி இறக்கி 230 ரூபாய்க்கு வந்துட்டான். ஒரு ஷேருக்கு 20 ரூபாய் இறங்கி போச்சு. அதனால அவசரப்பட வேணாம், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு இந்த ஷேரை இப்போதைக்கு வாங்கலை. கூடிய சீக்கிரம் வாங்கினாலும் வாங்குவேன். இன்னும் கொஞ்சம் இறங்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் எதிர்பார்க்கறது இன்னும் ஒரு 10 ரூபாய் இறங்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். 220 கிட்ட வந்ததுனாக்கா ஏதாவது ஒரு 2 ஷேர் வாங்குவேன். அப்படி வாங்கினா சொல்கிறேன். இப்போதைக்கு ஈஸி my ட்ரிப்பில் ஆல்ரெடி என் Portfolio வில் இருக்குது. அதில் கொஞ்சம் ஷேரை வாங்கலான்னு ஆர்டர் போட்டுட்டேன். அது இன்னும் அப்ரூவல் ஆகலை. அப்ரூவல் ஆயிடுச்சுனாக்கா அதை பற்றின டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் இந்தியன் ஆயில் கார்பரேஷனை பற்றி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இந்தியன் ஆயில் கார்பரேஷனை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கி அதோட ஃபேஸ் வேல்யூ 10, மார்க்கெட் கேபிட்டல் கிட்டத்தட்ட 1,80,000 கோடி. டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக். நான் டிவிடெண்டுக்காகவே இந்தியன் ஆயில் கார்பரேஷனை வாங்கி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு 2 தடவையாவது டிவிடெண்ட் கொடுப்பான், ஓரளவுக்கு நல்ல வேல்யூவும் கொடுப்பான். அதனால தான் நான் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாகவும் டிவிடெண்ட் வாங்கியிருந்தேன், அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஓவராலாக இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் நான் எவ்வளோ டிவிடெண்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஒரு 400 ரூபா டிவிடெண்ட் வந்தது. இந்த முறை எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அப்படியே சில்லற சில்லறையாக வாங்குவோம். அதை பொறுத்து டிவிடெண்ட்டு வேல்யூ மாறும். இந்தியன் ஆயில் கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாக்கு. அதனால பெருசாக இது மேலே பூம் ஆகி போகுமா, டமால்னு மேலே ஏறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படிலாம் சத்தியமாக ஏறாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக்கு 100ல இருந்து 200 இங்கேயே தான் டிங் டிக் டிங் டிக் டிங் டிக்னு சுற்றிக்கிட்டு இருக்கும். காரணம், இது ஒரு ஆயில் பேஸ்டு கம்பெனி. ஸ்டாக் வேலையை ஏற்ற மாட்டாங்க. அப்பப்போ சில்லறை சில்லறையா டிவிடெண்டை கொடுத்து கைசி விட்டு மார்க்கெட்டை இங்கேயே தான் மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ டிவிடெண்டுக்காக வாங்குறவங்க வாங்கலாம். ஆனால் ஸ்டாக் மேலே ஏறும், எனக்கு ஒரு நல்ல லாபத்தில் நான் விற்க போகிறேன் அப்படிலாம் நினச்சிங்கனாக்கா அதுக்கான ஸ்டாக் இது இல்லையோ அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்ன தல, நீ தான் சொன்ன 200 தாண்டி போகாதுன்னு, திடீர்னு பாருங்க இப்போ 300 ரூபாய்க்கு போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். போகும், போகாமலும் இருக்கும். யாராலையும் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன் நேற்று பாருங்க, Nifty50 news வந்ததுக்கு அப்புறம் கூட Nifty வெறும் 80 பாயிண்ட்டும் நம்ம தான் இறங்கி க்ளோஸ் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு காலையில் ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு காலையில் Nifty50 open ஆகும்போதே 200 பாயிண்ட்டை சும்மா அடித்து வெளுத்து கீழே இறங்கினா, இப்போது நான் இந்த வீடியோ போடுறதுக்காக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், 250 பாயிண்ட் டவுனில் இருக்குது. இன்னும் இது கீழே போகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் எதிர்பார்த்தது 21,000க்கு அப்பயே போகும்னு நினச்சேன். அதாவது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் 21,000த்துல போய் நிற்கும்னு நினச்சேன். ஆனால் தலைவர் இன்னும் 23லேயே சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் கீழே போவாரா மேலே போவாரா தெரியல. இதாங்க மார்க்கெட்டு. யாராலையும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. என்ன அவன் சொன்னது நடந்துச்சுன்னா பாத்தியா நான் சொன்னேன் நடந்துச்சு அப்படின்னுவான். நடக்கலாம் பேசவே மாட்டான் அதை பத்தி. ஆனால் நான் அப்படி இல்லை, நான் எதிர்பார்த்தேன் நடக்கல, இறங்கிடுச்சு, நானே சொல்லிடுறேன். ஸோ நான் இப்போதைக்கு டாடா மோட்டர்லையும் இந்தியன் ஆயில் கார்பரேஷன்லையும் ரெண்டு ரெண்டு ஷேர் வாங்கியிருக்கேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு போட்டுடுறேன். அதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்டாக் வாங்கினா அதை பற்றின தகவலையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்றும் அன்புடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.